இந்த கடன் அடைப்பதற்கு வழியை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் நான். நீங்க கடன் அடைப்பு கடன் அடைப்பதற்கு வேற வழியே இல்லைங்க. பார்த்து கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே, கடனே இல்லாம வாழணும் அப்படி ஈசாக்கு இடத்துல கர்த்தர் போய் சொல்றாரு. என்ன சொல்றாரு? ஈசாக்கு வாழுகிற அந்த இடத்துல பெரிய பஞ்சம். அங்க அங்க வந்து தண்ணி இல்லை, எல்லாமே பஞ்சமா வாழ்ந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். விதைக்கிறதெல்லாம் விளைச்சலெல்லாம் என்ன பண்ணல, அறுவடை கொடுக்கல. ஏன்னா பஞ்சம். அந்த பஞ்சம் அது வந்து பஞ்சம், அது உண்மையா பொய்யா? உண்மை. பஞ்சம், மழை இல்லாத, ஒரு தண்ணி இல்லாத, வறண்ட, எதுவுமே இல்லாத இடத்துல ஒரு விதையை போய் விதைச்சோம்னா அது விளையாது. ஏன்? அதுக்கு என்ன இல்லை? தண்ணி இல்லை. ஏன்னா பஞ்ச தேசம், பஞ்ச பூமி. ஆனா ஈசாக்கு சொல்லுகிறாரு, எப்பா ஊரு சொல்றதான் கேட்காத, ஊர் சூழ்நிலைகள் எல்லாம் பார்க்காத, இந்த பூமிக்கு தண்ணி இல்லை, மழை இல்லை, பஞ்சமான பூமி, இங்க விதைச்சா விளையாது, எல்லாருமே விதைச்சிட்டு எல்லாம் நஷ்டப்பட்டு உட்கார்ந்துருக்கிறாங்க, அதனால நான் வந்து விதைக்க மாட்டேன், சூழ்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லி எண்ணாத. நான் உன் தகப்பனாகிய தேவனாகிய கர்த்தர், நான் சொல்றதை கேளு, இந்த பஞ்ச தேசத்துல உன் விதைய விதை அப்படின்னாரு. சரி, இவன் சொல்லியிருக்கலாம். திருப்பி ஈசாக்கு என்ன பண்ணிருக்கலாம்? ஆண்டவரத்துல சொல்லியிருக்கலாம், இல்ல ஆண்டவர், எப்படி ஆண்டவர் சாத்தியமாகும், எப்படி ஆண்டவர் இது நடக்கும், இது நடப்பதற்கு சாத்தியமாவதற்கு வழியே இல்லை ஆண்டவரே. காரணம் என்னன்னா பஞ்ச தேசம், பஞ்ச பூமி, இந்த பூமியில விளையாது என்பதை சொல்லியிருக்கலாம். ஆனா இப்படி சொல்லல. ஏன் சொல்லலைன்னு கேட்டீங்கன்னா, அவங்க அப்பா கூட இருந்து இருந்து அவன் பழகிட்டான். அப்பாவை பார்த்து பார்த்து பழகிட்டான். அவங்க அப்பாவை ஒரே மிட் நைட்ல ஒரு பெரிய கோடீஸ்வரனாய் மாட் ஆக்கினதை ஈசாக்கு பார்த்துட்டான். அதை பார்த்ததுனால, ஈசாக்கு அதை பார்த்ததுனால, அதை கேள்விப்பட்டதுனால, பார்த்ததுனால ஈசாக்குக்கு தெரியும், இது விளையாத பஞ்ச பூமியா இருந்தாலும் கூட கர்த்தர் சொல்லுகிறபடி நான் செய்தா இந்த பூமியில கர்த்தர் விளைய செய்வார். அல்லேலூயா. கர்த்தர் வார்த்தையை கேட்டு விதைச்சாங்க. அந்த பஞ்ச வருஷத்துல நூறு மடங்கு அறுவடைய கர்த்தர் அவனுக்கு உண்டாக்க செய்தார். இந்த கடன் அடைப்பதற்கு வழியை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் நான்.
நீங்க கடன் அடைப்பு க- கடன் அடைப்பதற்கு வேற வழியே இல்லைங்க. பார்த்து கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே, என் அன்பு குடும்பத்தாரே, நீ கடன் அடைப்பதற்கு, நீங்கள் கடன் அடைப்பதற்கு வேற வழியே இல்ல. வேற வழியை கர்த்தர் உண்டாக்கல. நீ கடனே இல்லாம வாழணும் அப்படின்னா சூழ்நிலையை பார்க்க பார்க்காதீங்க, சூழ்நிலையை சார்ந்து கொள்ளாதீங்க, சூழ்நிலை சூழ்நிலைகள் மேல வாழாதீங்க. சூழ்நிலைகளை உண்டாக்கின இயேசு நம்பி வாழுங்க. அப்ப விதை விதைத்தான் பஞ்ச தேசத்துல பஞ்ச காலத்துல விதை விதைத்தான். கர்த்தர் ஆசீர்வதித்ததுனால அந்த பஞ்ச வருஷத்துல நூறு மடங்கு பலனை ஈசாக்கு அறுவடையாக பெற்றுக்கொண்டான். வெளிச்சம் பாருங்க, இதான் வெளிச்சம். இயேசு யார் என்பதை அவன் புரிந்து கொண்டான். விசுவாசிகளாகிய நீங்களும் நானும் இயேசு யார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இயேசு யார் அப்படின்ற ஒரு கேள்வி வரணும். நான் ஆராதிக்கிற ஆண்டவர், நான் தொழுது கொள்ளுகிற ஆண்டவர், நான் தேடுகிற ஆண்டவர், நான் வார்த்தையை கேட்கிற ஆண்டவர், வார்த்தையின் தேவனாக இருக்கிற ஆண்டவர், இந்த இயேசு யார் அப்படின்னு சொல்லி கேட்கணும். சூழ்நிலைகளை மாற்றுகிற ஆண்டவர் இவர், என்னுடைய இல்லாமையை மாற்றுகிறவர் இவர், அஹ், என்னுடைய வியாதிகளை குணமாக்குகிறவர் இவர், என் குடும்பத்தில் சமாதானத்தை அளிக்கிறவர் இவர். அது மாத்திரமல்ல, மிகப்பெரிய செல்வந்தர்களாக, மிகப்பெரிய பணக்காரனாய் மாற்றுகிறவர் என் இயேசு.